இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக், நம்ம அமெரிக்காவில் வட்டி விகிதம் குறைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏற்கனவே போட்டிருந்தோம். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் நேற்று மிட் நைட் வந்தாச்சு. ஸோ வந்து ஒரு அள வட்டியோட இது வந்து ஃபிஃப்டி பைசா வீதம் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த குறைப்பு அப்படின்றது நம்ம பங்குச்சந்தையில எந்த அளவுக்கு எதிரொலிச்சிருக்கு, இன்னொன்று நம்ம ரிசர்வ் வங்கி குறைக்குமா அடுத்து அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இதை பத்தி தான் வந்து அருள்ராஜன் சார் கிட்ட கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு வழியா அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் வந்து அவங்களோட வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
சப்போஸ் நாலு வருஷம் கழிச்சு நடக்கிற ஒரு ஈவெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏறக்குறைய கடந்த நாலு வருஷமா வட்டி விகிதம் அப்படின்றது ஒரு ரேட் ஹைக் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தொடர் ஏற்றத்துல இருந்துகிட்டு இருந்ததை பார்த்தோம். இப்பதான் முதல் முறையாக இந்த ரேட் கட் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம காதுல விழுது. இந்த ரேட் கட் அப்படின்றது வந்து பொதுவாக ஏன் ரேட் ஹைக் அப்படின்றத அவங்க பண்ணாங்கன்னு சொல்லும்போது, இன்ஃப்ளேஷன்ன்றது ஏறிக்கிட்டே இருந்ததுனால அது தனி மனித பொருளாதார வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை தடுப்பதற்காக, இன்ஃப்ளேஷனை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக வட்டி விகிதத்தை உயர்த்திக்கிட்டே வந்தாங்க. வட்டி விகிதத்தை உயர்த்துவதன் மூலமாக கிட்டத்தட்ட எட்டு எட்டரை பர்சன்ட்ல இருந்த யூஎஸ்எனுடைய இன்ஃப்ளேஷன் பிலோ த்ரீ பர்சன்டேஜ் வந்தது அப்படின்றது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதனால அப்ஜெக்டிவ் வந்து வாஸ் மெட் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இப்போ இனிமேல் வந்து நம்ம பொருளாதாரத்தை ஊக்குவிக்கணும், வளர்ச்சி பாதை கொண்டு போகணும் அப்படின்ற அடிப்படையில வட்டி விகிதத்தை வந்து இப்போ குறைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வட்டி விகிதத்தை இப்போ நேத்தியோட அனௌன்ஸ்மெண்ட் பிரகாரம் பார்க்கும்போது ஐம்பது பேசிஸ் புள்ளிகள்னா அரை சதவீதம் என்ற அளவுக்கு குறைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வட்டி விகித குறைப்பு அப்படின்றது பொதுவாக எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து இந்த வட்டி விகித குறைப்பானது நிகழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஃபெட் ரிசர்வ் இண்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில், அடுத்த இந்த வருஷத்துல இன்னும் ரெண்டு மீட்டிங் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மீட்டிங்லேயே வந்து இன்னும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் குறைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கைட்லைன்ஸ் பிரகாரம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மாதிரி முழுவதுமாக ஒரு நூறு பேசிஸ் புள்ளிகள் அளவிற்கு குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அரை சதவீதம், அதாவது இன்னொரு ஐம்பது பேசிஸ் புள்ளிகள் என்ற அளவுக்கு குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருப்பதாக இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. ஆக அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடங்களில் சுமார் ரெண்டு சதவீதம் இருநூறு பேசிஸ் புள்ளிகள் என்ற அளவுக்கு வட்டி விகிதம் குறைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வட்டி விகித குறைப்பு என்பது ரெண்டு விஷயங்களை செயல்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு, நிறுவனங்களுக்கு கார்பரேட்ஸ்க்கு காஸ்ட் ஆஃப் ஃபண்ட் அப்படின்றது குறைவான அளவுல கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும், ரெண்டாவது வட்டி வீத குறைப்பு என்பது டிமாண்டை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. டிமாண்டுன்னு சொல்லும்போது கன்சியூமர்ஸ், பொருளை வாங்குறவங்க, ஃபைனான்ஸ்ல வாங்குறவங்க, இப்போ கார் வாங்குறோம், வீடு வாங்குறோம், எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லோன் போட்டு தான் வாங்குறோம். அப்போ அந்த வட்டி விகிதம் குறைவு குறைப்பது என்பது கண்டிப்பாக ஒரு அந்தந்த துறைக்கு ஒரு டிமாண்டை ஏற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக நம்ம பார்க்குறோம். பொதுவாக இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு மார்க்கெட்ல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு கேப் அப் ஆச்சு இன்னைக்கு. ஆனால் அந்த கேப் அப் தக்க வைக்கப்பட்டதா அப்படின்னா இல்லை. அந்த கேப் அப் அப்படின்றது திரும்ப கிட்டத்தட்ட பழைய இடத்தை நோக்கி வர்றதை நம்ம பார்த்தோம். ஏறக்குறைய முந்தைய நாள் முடிந்த அளவுக்கு சற்றே அருகாமையில் கொஞ்சம் பாசிட்டிவா முடிஞ்சிருந்தாலும் கூட பொதுவாக இப்போதைக்கு அப்படின்னா அந்த கேப் அப் அப்படின்றது முழுவதுமாக ஓரளவுக்கு ஃபில் ஆயிடுச்சு பார்க்குறோம். கூடவே நம்ம வந்து இப்போ large cap, mid cap, small cap அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரேட் ஹைக்கு நிகழ்ந்திருக்கிற இந்த சூழ்நிலையில மிட் கேப், ஸ்மால் கேப் பங்குகள் இறங்குமுகமாக மாறி இருக்கிறது. மிட் கேப் வந்து சுமார் புள்ளி ஆறு ஏழு சதவீதம் என்ற அளவுக்கு இறங்கி இருக்கிற ஒரு நிலையில ஸ்மால் கேப் வந்து அதிகமான அளவு சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம் என்ற அளவுக்கு இறக்கத்தை சந்திச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால கூடவே நம்ம இதை எச்சரிக்கையும் கொடுத்துக்கிட்டே வரோம். மிட் அண்ட் ஸ்மால் கேப் பங்குகள் வச்சிருக்கவங்க என்ன செய்யணும், எப்பவுமே கொஞ்சம் லாபத்தை புக் பண்ணி கேஷா கையில வச்சுக்கணும். இதே பங்குகள் இன்னும் கொஞ்சம் நாள்ல குறைவான அளவுல டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். பொதுவாக எக்கானமி பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வட்டி விகித குறைப்பு என்பது மெல்ல மெல்ல நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பெருமளவு பயன்படும். குறிப்பாக இந்தியா அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த வட்டி விகித குறைப்பு என்பது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கும் பெருமளவு உதவும். அது அரசாங்கம் செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அதுக்கு பெருமளவு உதவும் அப்படின்றதும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஆக இது வந்து லார்ஜ் கேப் பங்குகளுக்கு பெருமளவு உதவக்கூடிய நிலைமையிலும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் பங்குகள் ஏற்கனவே வேல்யூவேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதா இந்திய பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் கருதப்படுகிறது. பெரும்பாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய மொத்த ஏயுஎம் அப்படின்னு சொல்லுவோம், அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல கணிசமான பகுதியை வந்து கேஷா மாத்திட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு தகவல். அப்படின்னா they are anticipating a correction. இப்போ இருக்கிற நிலைமையில இருந்து ஒரு இறக்கம் வரலாம் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போதைக்கு ஓரளவுக்கு சப்டியூடா இருந்த வங்கித்துறை அப்படின்றது இப்போ பலமாக மாறிக்கொண்டு வர்றதையும் நம்ம இன்னொரு கோணத்துல பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ வங்கித்துறை அப்படின்றது ஒரு மார்க்கெட் ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருந்தா கூட பேங்கிங் செக்டார் அப்படின்றது, குறிப்பாக பேங்க் நிஃப்டி அப்படின்றது வலிமையாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம தொடர்ந்து அதை வந்து சொல்லிக்கிட்டே வந்தோம் நம்மளுடைய எல்லா ப்ரோக்ராம்லையும். அது வந்து ஒரு reverse head and shoulder pattern form ஆனது. டெக்னிக்கலாக அதனுடைய டார்கெட் ஐம்பத்தி நாலாயிரம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ ஏறக்குறைய ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூறு முந்நூறு இந்த லெவலுக்குலாம் வந்தாச்சு.
ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு அப்வர்ட் மொமெண்டம் பாக்கி இருந்துச்சுன்னா அது ஐம்பத்தி நாலாயிரத்து தொடலாம். இல்லை இப்போ ஏற்கனவே அது முக்கால்வாசி தூரத்தை அது கடந்தும் வந்துடுச்சு. அதனால இப்போதைக்கு வங்கித்துறை கொஞ்சம் வலிமை காட்டி கொண்டிருப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஓவராலா அப்படின்னு பார்க்கும்போது ரேட் கட் அப்படின்றது லாங் டேர்முக்கு நல்லது. ஷார்ட் டேர்முக்கு மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல செல்லிங் ப்ரெஷரை இப்போ அதிகமாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உருவாக்கி வருகிறது. அதனால லாங் டேர்ம் பிளேயர்ஸ் கவலைப்பட வேண்டியது இல்லை. இந்த ரேட் கட் அப்படின்றது நீண்டகால அடிப்படையில் இந்திய பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும். அதே சமயம் அது சார்ந்த முக்கிய நிறுவனங்களுடைய லாபத்தையும் கூட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்றதான் நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம்.
Okay sir. So இதனால தான் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டும் கொஞ்சம் அப்படியே நல்லா பாசிட்டிவ்ல ஏறி இருக்கு இல்லையா சார், அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம்?
ஆமா ஆமா
ஓகே சார். ஸோ இது இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் இறக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ஏதாவது இருக்கா சார்?
மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல இன்ஸ்டிடியூஷனல் செல்லிங் ஆரம்பிச்சிருக்குது. அதனால இன்ஸ்டிடியூஷன்ஸ் வித்தாவே இறங்கும் இல்லையா? அந்த வகையில ஆ
இல்ல அதை கேட்கல. நான் வந்து ரிசர்வ் பே ரிசர்வ் பேங்க்ல திருப்பி இந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் இறக்குவாங்களான்னு கேட்குறேன் நம்ம இந்தியன்ல.
ஆமா ஆமா கண்டிப்பா இறக்குவாங்க.
ம்
எப்பவுமே வந்து யூஎஸ் வந்து ஒரு உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதாரம். அதுவும் குறிப்பா டாலரோட மதிப்பு அப்படின்றது இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட நேரடியாக தொடர்புடையது.
ம்
இப்போ டாலரோட மதிப்பு மாற்றம் என்பது அடுத்து அதை ஒட்டி இருக்கக்கூடிய கரன்சியோட மதிப்பு மாற்றத்துக்கு வழிவகுக்கும். அதனால எப்பவுமே வந்து ஒரு நாட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும்போது பேரலா அதுக்கு அடுத்தடுத்து ரெலவெண்டா இருக்கக்கூடிய நாடுகளும் தங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு என்பது அந்த இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து ஒரு வித்தியாசமான நிகழ்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. எந்த ரிசர்வ் வங்கியுமே அந்த கரன்சியோட ஃபிளக்சுவேஷனை முடிஞ்ச வரைக்கும் குறைக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால ஆர்பிஐயும் கண்டிப்பாக வட்டி விகிதத்தை குறைப்பார்கள் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஓகே சார். ஸோ வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மிட் அண்ட் ஸ்மால் கேப்க்கெலாம் எப்படி இருக்குது இந்த நியூஸ் அப்படின்றதையும் சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த டாபிக் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கு சாரோட எம்எஸ்எம் கிளாஸ் வரும் வாரம் வரப்போகுது. இந்த கிளாஸை நம்ம வியூவர்ஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா, அதுவும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்குறாரு. இது வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு மட்டும்தான். நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட ஊரு, பேரை, கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ண முடியலனாலும் இம்மிடியட்டாக கால் பண்ணி டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.